அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான சில aswesuma கொடுப்பனவுடன் தொடர்புடைய செய்திகளை தான் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு இரண்டு முக்கியமான செய்திகளை பற்றி பார்க்க போறோம். அதுல முதலாவது செய்தி வந்து ஜூலை மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவுகளை வந்து எப்போ உங்களுடைய வங்கிகள்ல இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி இப்போ உறுதிப்படுத்தப்பட்ட உண்மையான தகவல் ஒன்று வெளியாகி இருக்குது. இந்த செய்திகளை நம்ம பார்க்கறதோட இன்னும் ஒரு செய்தி உங்க எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும். கடந்த சில வாரங்களுக்கு முன்பதாக வந்து aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகி இருந்துச்சு. இதுல வந்து இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் தெரிவு செய்யப்படாதவர்கள், அதே போன்று எங்களுக்கான சரியான முறையில கொடுப்பனவுகள் கிடைக்கல, நாங்க சரியான அந்த வகைகளுக்கு கீழே உட்படுத்தப்படல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து மேன்முறையீடு செய்வதாக இருக்கட்டும், ஆட்சேபனை செய்வதாக இருக்கட்டும், இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் மேற்கொள்ள முடியும்னு சொல்லப்பட்டிருந்த நிலையில இப்போ இதனுடைய கால எல்லையும் வந்து நீடிக்கப்பட்டிருக்குது. இந்த இரண்டு முக்கியமான செய்திகளையும் மிக விரிவாக தெளிவாக சுருக்கமாக நம்ம பார்க்க போறோம். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னோட யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வந்திருக்கீங்கன்னா தான் கட்டாயமா Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து செல்லக்கூடியதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க எல்லாத்துக்கிட்டையுமே நான் சாரி சொல்லிக்கிறேன். என்னத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 2 நாட்களுக்கு முன்பதாக ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்திருந்தேன். இந்த ஜூலை மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவுகளை வந்து இந்த திங்கள் செவ்வாய்க்கிழமை, அதாவது 21ஆம் 22ஆம் தேதிகள்ல வந்து உங்களுடைய வங்கிகள்ல இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்திருந்தேன். ஆனா பல வங்கிகள்ல இந்த கொடுப்பனவுகள் வைப்பிடப்பட்டிருந்தாலும் இந்த கொடுப்பனவுகளை வந்து பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலைக்கு வந்து பலருமே வந்து தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் என்னுடைய காணொலிகளை பார்த்துட்டு பலருமே போயிட்டு வீண் அலைச்சல்ல வந்து இருந்திருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். சோ எனக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில தான் அந்த காணொலியை கூட நான் பதிவு செய்திருந்தேன். இருந்தாலும் கடந்த சில மாதங்களாகவே வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், முன்பு போல இல்லாம இப்போ aswesuma கொடுப்பனவுகள் வந்து சில அதாவது வங்கிகள்ல இருந்து பெற்றுக்கொள்றதுல வந்து பல்வேறு விதமான கால தாமதம் வந்து ஏற்பட்டிருக்கிறதாக வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது வந்து இதுவரைக்குமே வந்து தேடி பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை வந்து இப்போ நம்ம எல்லாருமே தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விடயமாக இருக்குது. எனவே இப்படி இருக்கிற நிலையில தான் எப்போ இந்த ஜூலை மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி நானுமே வந்து எனக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல நாளைய தினம் 24ஆம் தேதி வியாழக்கிழமைகள்ல இருந்து aswesuma ஜூலை மாதத்திற்கான கொடுப்பனவுகளை வந்து நாளைய தினம் 24ஆம் தேதிகள்ல இருந்து சகல வங்கிகள்லையுமே வந்து வழமை போல பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி இப்போ உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் ஒண்ணு வெளியாயிருக்குது. எனவே தயவு செய்து இன்றைய தினம் யாரும் வங்கிக்கும் போகாம நாளைய தினம் 24ஆம் தேதிகள்ல இருந்து உடனடியாக உங்களுடைய வழமை போலவே நீங்க ஜூலை மாதத்திற்கான கொடுப்பனவுகளை வந்து உங்களுடைய வங்கிகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்குது. எனவே எல்லாருமே வந்து முடியுமான அளவு இந்த தகவலை வந்து எல்லாத்துக்குமே ஷேர் செஞ்சு இந்த தகவலை வந்து எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துமாறு நான் கேட்டுக்கொள்றதோட நாளைய தினம் 24ஆம் தேதிகள்ல இருந்து இந்த ஜூலை மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்து இந்த நேரத்துல நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்றதோட இன்னும் ஒரு செய்தியை வந்து கடந்த நாட்கள்ல பேசப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும், கடந்த சில வாரங்களுக்கு முன்பதாக aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகி இருந்த நிலையில இதுல பலருமே வந்து தெரிவு செய்யப்படாத நிலையில இருந்தாங்க. பலருமே வந்து நாங்க சரியான வகைகளுக்கு கீழே நாங்க வந்து தெரிவு செய்யப்படல, எங்களுக்கு சரியான கொடுப்பனவுகள் வந்து கிடைக்கல, கிடைக்கக்கூடிய அந்த வகைகளுக்கு கீழே வந்து நாங்க தெரிவு செய்யப்படல அப்படின்னு சொல்லி பலருமே பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்த நிலையில aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால் அறிமுகப்படுத்தப்பட்டது தான் இந்த மேன்முறையீடு செய்யறது, ஆட்சேபனை செய்யறது. இதற்காக இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் பெயர் பட்டியல் வெளியாகின தினத்திலிருந்து இந்த முறைப்பாடு செய்வதாக இருக்கட்டும் அல்லது மேன்முறையீடு செய்வதாக இருக்கட்டும், ஆட்சேபனை செய்வது தொடர்பான சகலவிதமான நடவடிக்கைகளும் இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில இப்போ இதற்கான கால எல்லையும் நீடிக்கப்பட்டிருக்கிறதாக aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால் வந்து ஒரு தகவல் ஒன்று வெளியாகிக்கப்பட்டிருக்குது. எனவே இந்த அடிப்படையில வந்து இந்த மாதம் 31ஆம் தேதி வரைக்கும், அதாவது 7ஆம் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த மேன்முறையீடு செய்வது, ஆட்சேபனை செய்கிற விடயங்களை வந்து உங்களுடைய பிரதேச செயலகங்களூடாகவோ அல்லது நீங்கள் வந்து தனியாக வந்து சரியான முறையில உங்களுடைய தொலைபேசிகள் மூலமாக வந்து இந்த செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கான கால எல்லை நீடிக்கப்பட்டிருக்கிறதாக வந்து ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்குது. எனவே தயவு செய்து இந்த இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள் உங்களுடைய மேன்முறையீடு செய்வது விடயங்கள், ஆட்சேபனை செய்கிற விடயங்களை வந்து தயவு செய்து இந்த கால எல்லைக்குள்ள சரியான முறையில செஞ்சு கொள்ளுமாறு வந்து நான் கேட்டுக்கொள்றேன். இந்த காணொலியில இன்னும் ஒரு தகவலோட உங்களோட நான் சந்திக்கும் வரை விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.